புதுச்சேரியில் வாலிபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ் மின்துறை ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கோவிந்தன்பேட் அண்ணா வீதியில் புதிதாக வீடு கட்டி வரும் நிலையில் அதனை பார்வையிடுவதற்காக நேற்று காலை தனது இருசக்கர வாகனத்தில் அங்கே சென்று வாகனத்தை கட்டப்படும் வீட்டின் வாசல் முன்பாக நிறுத்திவிட்டு உள்ளே சென்று பின்னர் வெளியே வந்து பார்த்தபோது அவரது இரண்டு சக்கர வாகனம் மாயமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது வாலிபர் ஒருவர் அக்கம் பக்கம் நோட்டமிட்டு சுரேஷின் இரண்டு சக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. அதனை அடுத்து அந்த காட்சிகளை கொண்டு அந்த வாலிபரை குறித்து போலீசார் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் அவர் அதே பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் தேவா என்பதும் தெரியவந்தது. மதுபான கடையில் மது அருந்தி கொண்டிருந்த அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் மது போதையில் நடந்து சென்றபோது சுரேஷின் இரண்டு சக்கர வாகனம் சாவியுடன் திறந்திருந்ததால் அதனை திருடிக் கொண்டு சென்றதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தேவாவை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரிடமிருந்த மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
TunePocket.com.